palladam அருகே digital crop survey பணியில் ஈடுபட்டிருந்த மாணவர்களுடன் அமர்ந்து மதிய உணவு சாப்பிட்ட திருப்பூர் மாவட்ட ஆட்சியர். திருப்பூர் மாவட்டத்தில் வேளாண்மை துறை சார்பில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக மாணவர்களும் வேளாண்மை துறை சார்ந்த அனைத்து அலுவலர்களும் இணைந்து மாவட்டம் முழுவதும் மின்னணு பயிர் சாகுபடி பரப்பு digital crop survey செயலி மூலம் இணையத்தில் பதிவு செய்து வருகின்றனர். கிராப் சர்வே செயலி மூலம் விவசாய நிலங்களில் சாகுபடி செய்யப்பட்ட பயிர்கள் குறித்த விவரங்களை பதிவு செய்யும் பணி கிராமம் வாரியாக, சர்வே எண் வாரியாக வேளாண் கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் துறை அலுவலர்கள் தனித்தனி குழுக்களாக பிரிந்து நேரடியாக களத்திற்கு சென்று கைபேசி செயலியில் துல்லியமாக சர்வே எண்ணை பதிவு செய்து வருகின்றனர். இன்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், வேளாண்மை இணை இயக்குனர் கிருஷ்ணவேணி, தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் ஆகியோர் திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட தொங்குட்டி பாளையம் கிராமத்தில் மாணவ மாணவியர்கள் கிராப் சர்வே செயலி மூலம் விவசாய நிலங்களில் சாகுபடி செய்யப்பட்ட பயிர்களை பதிவு செய்யும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பணியில் ஈடுபட்டிருந்த மாணவ மாணவிகளுடன் அங்கேயே தரையில் அமர்ந்து மதிய உணவு சாப்பிட்டார். மாணாக்கர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் கலந்துரையாடினார். மேலும் அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த வேளாண் கல்லூரி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியர் உடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.